வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sonalika RX 47 DI ஒன்று சேல்ஸ் கொடுத்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தாலும் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2019 மேனுஃபேக்சரிங்க, 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. TN 29 number, Dharmapuri நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், ஒரே ஆள்கிட்ட ஓடின வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குங்க, புது டயரு. பேக் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% தாங்க இருக்கும். மற்றபடி வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் கிரவுண்டு எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, சிங்கிள் கிளச் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குதுங்க. அதே மாதிரி ஃபேக்ட்ரி ஃபிட்டட் பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் கிரவுண்டில் எந்த ஒரு சவுண்டு நாய்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கும் இன்ஜின் கீர் கிரவுண்டு. இந்த வண்டியுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவைத்திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல ரீவேல்யூ கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் டாப் பார்த்தீங்கன்னா சதுர டாப் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா செட்டு, பாக்ஸு, ஸ்பீக்கரு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் அப்படியே ஆகுங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2300 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப்பு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஃப்ரண்ட் டெஸ்க் மட்டும் மாற்றிருக்காங்க. மற்றபடி வண்டி எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தருமபுரி மாவட்டங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனர். 2019க்கு 20 4 லட்ச ரூபா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாருங்க. ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 3,85,000 ரூபா ஃபைனல் ரேட், வெரி ஃபைனல் 3,85,000 ரூபா கொடுத்துருவாரு. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவிலே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். Power steering, oil brake, single clutch வண்டிங்க. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.